இன்றைக்கு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் வந்து அகதி அந்த அந்தஸ்து, அதாவது அசிலம் எப்படி கேட்குறதுன்றதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட ஃபார்மேட் என்னென்னு சொல்லி. ஸோ நீங்கள் இப்போ விசிட்டிங் விசாவில், ஷெங்கன் விசாவில் வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த விசாக்கான ஒரு பீரியட் இருக்கும். அது முடியும் வரைக்கும் நீங்கள் பதியக்கூடாது. ஸோ அது முடிஞ்சதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து பதியணும். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களோட ஃபிங்கர் காட்டும். ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு இங்கே எந்த ஒரு ப்ராசஸுமே நடக்காது. அது சரியான கஷ்டமாக போயிடும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். ஒரு தடவை உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, விசா பீரியட் எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பதிய போகிறீங்கன்னு சொன்னால் இதில் இருக்க நம்பர் இருக்குது தானே, சைபர் ஒன்று நாற்பத்தி ரெண்டு அஞ்சூறு தொள்ளாயிரம். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் தமிழ் ஆப்ஷன் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் கதைக்கிறதுக்கு. ஸோ தமிழ் ஆப்ஷன் இங்கிலீஷும் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கதைக்க முடியும். உங்களுக்கு கொயிலியா என்ற ஒரு இடத்துக்கு அப்பாயின்மெண்ட் தருவினம். ஸோ கொயிலியா என்னத்துக்குன்னு சொன்னால் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எடுத்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவினம். உங்களுடைய பெயர், டீட்டெயில்ஸ், எங்கே பிறந்த நீங்கள், அதெல்லாம் நீங்கள் நிரப்பிட்டு அவைகிட்ட கொடுப்பீங்க. கொடுத்ததுக்கு பிறகு அவை உங்களுக்கு ப்ரிஃபெக்சர், அதாவது இங்கே இருக்கிற போலீஸ், ஓகே, ஸோ ப்ரிஃபெக்சருக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தருவினம். ஸோ அடுத்த நாள் நார்மலாக தருவினம், காலையில் தருவினம். நீங்கள் அதுக்கு போகணும். அங்கே போனால் உங்கள்கிட்ட நார்மலாக பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்பினம். ஏன் நீங்கள் வந்த நீங்கள், உங்களுக்கு இங்கே யாரும் ஹெல்ப்புக்கு இருக்கணுமா அப்படின்னு கேட்பினம். ஸோ ஹெல்ப்புக்கு இருக்கணுமென்று நீங்கள் நார்மலாக சொல்லக்கூடாது. ஸோ உங்களோட விருப்பம் அது. அப்படி ஹெல்ப்புக்கு இருக்கணுமென்று சொன்னாலுமே உங்களுக்கு அட்ரஸ் இல்லைன்றதை நீங்கள் பதிவு பண்ணணும். அப்போ தான் அவை உங்களுக்கு கோயிலியால் அட்ரஸ் உங்களுக்கு தருவினம். ஓகே, அப்படி நீங்கள் அட்ரஸ் இருக்குது, வெளியில் ஆக்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் பிறகு உங்களுக்கு பிரச்சனையாயிரும். அதில் கவனமாக இருக்கணும். அண்ட் உங்கள்கிட்ட கேம்புக்கு போகிறீங்கன்னா கேட்பினம். ஸோ கேம்புக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு இருநூறு யூரோ காசு மாதம் வரும். கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும், அவுட் ஆஃப் பாரிஸ் தான் இருக்கும் நார்மலாகவே. பட் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு சொன்னால், இப்போ உங்களுடைய கேஸ் ட்ரான்ஸ்லேஷனில் இருந்து மற்ற மற்ற விஷயங்கள் இருக்குது தானே, சேமு கேட்குறது, அது அது எல்லாமே வந்து உங்களுக்கு கேம்பே பார்த்துக்கொள்ளும். அதுவே நீங்கள் கேம்புக்கு போகல வெளியில் தங்க போகிறீங்கன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய செலவை நீங்கள் தான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பும் கிடைக்காது கவர்மெண்ட்லேருந்து, அந்த சேமு, அதாவது மெடிக்கல் ஹெல்ப்பை தவிர. ஓகே, அதில் கவனமாக இருக்கணும். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நீங்கள் சொல்கிறது. ஸோ நார்மலாக ப்ரிஃபெக்சர் உங்களுக்கு எல்லாமே ஓகேன்னு சொன்னால் உங்களுக்கு பத்து மாதத்துக்கான ரெசெப்பிசே தருவினம். ஸோ அது பத்து மாதத்துக்குரிய பேப்பர். அதுக்கு பிறகு இருபத்தி ஒரு நாள், இங்கே வந்து நாங்கள் நாளை வந்து ஜூஹன் தான் சொல்லுவோம். இருபத்தி ஒரு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஒஃப்ராக்கு உங்களுடைய கேஸை அனுப்பணும். ஓகே, ஆஃப்ராக்கு உங்களுடைய கேஸ் அனுப்புவீங்க. இங்கே தான் உங்களுக்கு கேட்பினம் கேள்விகள், ஏன் நீங்கள் வந்து ஃப்ரான்ஸுக்கு வந்த நீங்கள், இதுக்கு உங்களுக்கு அசிலம் தேவை என்ற கேள்வியெல்லாம் இங்கே தான் உங்களுக்கு வரும். ஸோ இருபத்தொரு நாளைக்குள்ள உங்களோட கேஸை நீங்கள் அனுப்புவீங்கள். அதுக்கு பிறகு அவைய உங்களை கூப்பிடுவினம். கூப்பிட்டுட்டு உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பினம். வச்சதுக்கு பிறகு உங்களுக்கு ஓகேயா இல்லையான்னு சொல்லுவினம். ஸோ நார்மலாக ஓகேன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகே, அதுக்கு பிறகு எல்லா ப்ரொசீஜரும் நீங்கள் ஈஸியாக செய்ய முடியும். ஒரு வேளை அவை நோன்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கொயிலியா இருக்குது தானே, இங்கே போயிட்டு பதினஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஃப்ரீ லோயரை கேட்க முடியும். ஸோ நீங்கள் வெளியில் லோயர் வச்சிங்கன்னா அதுக்கு நிறைய காஸ்ட் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ லோயர் தருவினம் கவர்மெண்ட். ஸோ நீங்கள் அது நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் அந்த கேஸை வந்து திரும்ப கமிஷனுக்கு அனுப்பணும். ஸோ நிறைய பேருக்கு கமிஷனில் கிடைச்சிருக்குது, ஒரு சில பேருக்கு கிடைக்கல. ஸோ அவை வந்து திரும்ப ஒருக்கா ஹுக்குக் பண்ணி பார்ப்பினம். அப்படின்னு சொன்னால் ஒர்க்கிங் ப்ராசஸ், ஒர்க்கிங் விசா, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஸோ நார்மலாக ஃப்ரான்ஸுக்கு வர ஒருத்தருக்கு பேசிக்காக தெரிய வேண்டிய விஷயங்கள் இந்த நம்பர், கொயிலியா, ப்ரிஃபெக்சூர், ஓஃப்ரா. ஓகே, ஸோ நீங்கள் உங்களோட நாட்டிலேருந்து வரும்போதே உங்களுடைய கேஸை பற்றி என்னென்ன கொடுக்க போகிறீங்க, என்ன கேஸ் கொடுக்க போகிறீங்க, எதுக்காக இந்த நாட்டுக்கு வாரீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இங்கே வந்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு. அதுவே உங்களுக்கு கேஸ் இல்லைன்னு சொன்னால் இங்கே வந்து கேஸ் எழுதுறதுக்கு நிறைய பேர் இருக்கணும். ஸோ அவைக்கு ஒரு தொகை காசு உங்களுக்கு போகும். அண்ட் ட்ரான்ஸ்லேஷனுக்குன்னு ஒரு தொகை காசு போகும். அதெல்லாம் செய்து தான் நீங்கள் வந்து கேஸ் அனுப்பணும். அதுவே உங்களுக்கு தெரியும் நீங்கள் எழுதுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் காசு மட்டும் போகும். அது நீங்கள் கேம்புக்கு போகலைண்டா. இதுவே நீங்கள் கேம்புக்கு போகிற ஒருத்தர்னு சொன்னால் உங்களுக்கு கேம்பே வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணும் நீங்கள் சொல்ல சொல்ல. ஓகே, ஸோ இதுதான் ப்ரொசீஜர்ஸ். யா.